இப்போ ஸ்டாலின் கூட என்னன்னு கேட்டிங்கன்னா அவர் ஒரு பொம்மை முதல்வர்னு தான் சொல்கிறாங்க. முக்கியமான முடிவுகள்லாம் அவர் எடுக்கிறது இல்லை. கொஞ்ச நேரம் செக்ரட்டேரியட்டுக்கு வர்றாரு, காணொலி காட்சியை திறந்து வைக்கிறாரு, அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிடுறாரு. இவங்க எல்லாம் ரொம்ப அலர்ட்டாக இருந்தால் தான் நாட்டில் எல்லாமே நிர்வாகம் நடக்கும்னு அவசியம் இல்லை. ஏன்னா கருணாநிதி அவர்கள் வீல் சேரில் உட்காந்துக்கிட்டே முதலமைச்சராக ஆட்சி பண்ணார்.
ஆட்சி பண்ணாரு.
நாட்டை பற்றியெல்லாம் ஸ்டாலின் கவலைப்பட மாட்டார். வீட்டை பற்றி, அவருடைய குடும்பத்தை பற்றி இதுதான் கவலைப்படுவார். தனக்கு பிள்ளையாக பிறந்த ஒரே குவாலிஃபிகேஷன் இருந்தால் போதும், அவன் நல்லவனா கெட்டவனா, நாட்டை ஆளுவானா கட்சி ஆளுவானா அப்படிங்கிறத யாருமே பார்க்கறது இல்லை. சினிமா துறையே ஸ்தம்பிச்சு போயிருக்கு. தியேட்டருங்களெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு மற்ற படங்களெல்லாம் ரிலீஸ் ஆக விட மாட்டேங்கிறாங்க. நீங்கள் தான் அரசியலை வியாபாரம் ஆக்கிட்டீங்க. ஜார்ஜ் பேங்க்குன்னு சொல்லி லண்டனில் பேங்க்கே வச்சுருக்காங்க. ஸோ கொள்ளையடிக்கிற பணத்தை அந்த பேங்க்கில் போய் முதலீடாக போட்டு அதை வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கார்பரேட்டு பணக்காரங்களுக்கு லோனாக கொடுக்குறது. அப்போ ஊழல் பணத்தை வந்து அப்படியே பிஸ்னஸ் ஆக்கி பண்ணுறது. அவ்வளவு செல்வாக்கு இருந்த இந்திராவையே பகைச்சுக்கிட்டு மொரார்ஜி தேசாய்க்கு சப்போர்ட் பண்ணார் எம்ஜிஆர். அப்போ எம்ஜிஆர் எல்லாரும் என்ன நினச்சாங்க, பயந்தாங்கோழி இவர் கருணாநிதி மாதிரி எதிர்க்க மாட்டேங்கிறார்.
ம்.
அப்போ எம்ஜிஆர்கிட்ட கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க, நான் என்னை பற்றி யோசிக்கலை, என் மக்களை பற்றி யோசிக்கிறேன், என்னுடைய தமிழ்நாட்டை பற்றி யோசிக்கிறேன்.
ம்.
ஜெயலலிதா மேலே 1008 ஊழல் குற்றச்சாட்டை நீங்கள் சொல்லலாம், ஆனால் நிர்வாக ரீதியாக அவங்க கரெக்டாக பண்ணுவாங்க. அங்கே ஒரு நல்ல முதலமைச்சர்னா மத்திய அரசாங்கத்தை நீங்கள் பகைச்சிக்க மாட்டாங்க.
ம். ilayabharatham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நேதாஜி மக்கள் கட்சியோட தலைவர் வரதராஜன் சார் தான் இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். நல்லா.
ஓகே சார், இப்போ வந்து தமிழ்நாடு அரசியலில் பரபரப்பாக நிறைய விஷயங்கள் பார்க்கப்படுது. அதில் முக்கியமாக என்ன அப்படின்னா, உதயநிதி அவர்களுக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கறது வந்து போஸ்ட்பாண்ட் ஆகிக்கிட்டே இருக்கு. அவருக்கு வந்து ஏன்னா இப்போ இவர் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாட்டுக்கு போகிற மாதிரியும் அதனால இவருக்கு வந்து கொடுக்க போகிற மாதிரியும், ஆனால் இப்போ வந்து சட்டம் ஒழுங்கு இங்கே எதுவும் சரியில்லாததுனால தள்ளி போடுற மாதிரி பேசப்படுதே சார், அது எந்த அளவுக்கு உண்மை?
அதாவது உதயநிதியை துணை முதல்வராக்கணும்னு சொல்லி கிச்சன் கேபினெட்லேருந்து அவருடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. யார்? முதல்வர் ஸ்டாலினுக்கு. அதனால் அவருக்கும் வந்து அதை கொடுக்கணும் அப்படிங்கிற ஆசை முதல்ல இருந்து இருக்குது. ஆனால் கட்சிக்குள்ளே சில பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா இப்போ கனிமொழி எடுத்துக்கிட்டிங்கன்னா திமுக கட்சி யாருடைய கட்சி? அவங்க அப்பா கட்சி. அவங்க அப்பா கட்சியை தான் ஸ்டாலின் நடத்துகிறாரு ஒழிய ஸ்டாலினுக்கு சொந்தமான கட்சி இல்லை. நீங்கள் லீகலாக பார்த்தீங்கன்னா ஸ்டாலின், கனிமொழி எல்லாமே அந்த கட்சிக்கு. ஏன்னா அந்த கட்சி ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
குடும்ப உறுப்பினர் லிமிடெட் கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்களே இயக்குனராக இருப்பாங்க. அரசியலில் அப்படி இருக்காது, ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கணும். அது ஒரு கம்பெனி மாதிரி தான் இருக்குது. அவருக்கு அப்புறம் ஸ்டாலின் வந்தார், ஸ்டாலினுக்கு அப்புறம் அவர் பையனை கொண்டு வரணுங்கிறார். அப்போ கனிமொழியோட அழுத்தம் என்னென்னா, விவாதம் என்னென்னா, எங்களுடைய அப்பா கட்சி தானே, அவருக்கு உடம்பு சரியில்லை, இல்லை துணை முதல்வர் ஒருத்தர் வைக்கிறேன்னா எங்களுக்கு தானே முக்கியத்துவம் கொடுக்கணும், அவர் பையனுக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்கலாம் அப்படிங்கிற முறையில் அவருடைய அதிருப்தியும் கொஞ்சம் உள்ள வளர்ந்துருக்கிறதா செய்தி வந்திருக்கு. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா சீனியர்கள்லாம் வந்து இப்போ லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை நிறையா இருக்குது, கள்ளச்சாராய சாவுகள்லாம் நிறையா இருக்குது. இதெல்லாம் சமாளிக்கிறதாக இருந்தால் இவர் வேறு வெளிநாட்டுக்கு போகிறாரு, நீங்கள் துணை முதல்வர் ஆக்கிட்டீங்கன்னா அவர் தான் எல்லாத்தையும் பார்க்கணும். இதெல்லாம் பார்க்குற அளவுக்கு அவருக்கு அனுபவம் இல்லை, இதெல்லாம் சமாளிக்க முடியுமா அப்படிங்கிறதுனால சீனியர்கள்ட்டிருந்து சின்ன அதிருப்தி வந்து வெளியில் வந்திருக்கு. அதனால் ஸ்டாலின் வந்து கொஞ்சம் தயங்கிக்கிட்டு இருக்கார். என்னை பொறுத்தவரை என்னன்னு கேட்டிங்கன்னா, துணை முதலமைச்சரும் முதலமைச்சரும் இவங்க சமாளிக்கிறது இருக்க, இவங்க எல்லாம் ரொம்ப அலர்ட்டாக இருந்தால் தான் நாட்டில் எல்லாமே நிர்வாகம் நடக்கும்னு அவசியம் இல்லை.
ஓகே.
ஏன்னா கருணாநிதி அவர்கள் வீல் சேரில் உட்காந்துக்கிட்டே முதலமைச்சராக ஆட்சி பண்ணார்.
ஆட்சி பண்ணாரு.
இப்போ ஸ்டாலின் கூட என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒரு பொம்மை முதல்வர்னு தான் சொல்கிறாங்க. முக்கியமான முடிவுகள்லாம் அவர் எடுக்கிறது இல்லை. கொஞ்ச நேரம் செக்ரட்டேரியட்டுக்கு வர்றாரு, காணொலி காட்சியை திறந்து வைக்கிறாரு, அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிடுறாரு. பெரிய லெவலுக்கு வந்து முதலமைச்சர் வந்து ஒவ்வொன்றையும் கண்காணித்து பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத சொல்ல முடியாது. அதனால் துணை முதலமைச்சர் யார் போட்டாலும் நிர்வாகத்தில் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் இருக்காங்க, அதிகாரிகள் அவங்க தான் நடத்துவாங்க.
அதிகாரிகள்
அதனால் கூடிய சீக்கிரம் வந்து நாட்டை பற்றியெல்லாம் ஸ்டாலின் கவலைப்பட மாட்டார். வீட்டை பற்றி, அவருடைய குடும்பத்தை பற்றி இதுதான் கவலைப்படுவார். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் ராஜாக்கள் இருக்கும்போது ஜனநாயக ஆட்சி கிடையாது. ராஜாக்கள் வைக்கிறது தான் சட்டம். ராஜா செத்து போய் வாரிசு இல்லைன்னா யானைக்கிட்ட மாலையை கொடுத்து அது யார் கழுத்துல போடுதோ அவங்க தான் ராஜா அப்படிங்கிறதெல்லாம் நடந்திருக்கு.
ம்.
ஆனால் அந்த ராஜாக்கள் ஆண்டு கொண்டிருந்த அந்த மாதிரி ஆட்சியில் கூட, ஜனநாயகம் இல்லாததில் கூட ராஜாக்கள் என்ன பண்ணுவாங்க, தனக்கு அடுத்த வாரிசு யாருன்னு பார்ப்பாங்க. அடுத்த வாரிசு தனக்கு குழந்தை பிறக்கிற ஒரே காரணத்துக்காக அவங்கள தலைவனாக்கிட மாட்டாங்க ராஜாக்கள்.
ம்.
ராஜாக்கள்லாம் வந்து மிகப்பெரிய ஜோசியர்கள் வச்சுருப்பாங்க. குழந்தை பிறந்த உடனே அறிவிப்பு விடுறதுக்கு முன்னாடி குழந்தையோட ஜாதகத்தை பாருங்கள். அப்போ ராஜா அவங்ககிட்ட கேட்பார், இந்த குழந்தை நாட்டை ஆளும் அளவிற்கு திறமை படைத்தவனாக இருப்பானான்னு கேட்பார். அவங்க இதை பார்த்துட்டு நிச்சயம் இருப்பான் அப்படின்னா, நல்லவனாக இருப்பானா, பல கலைகளில் வல்லவனாக இருப்பானா, என்னுடைய நாடை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு அவனுக்கு சக்தி இருக்குமா, இதெல்லாம் இருக்குமான்னு கேட்பாங்க.
திறமை இருக்குமா? ம்.
இதெல்லாம் வந்து ஜோசியர் பார்த்துட்டு நிச்சயம் இருக்கும் அப்படின்னா அப்போ அறிவிப்பு கொடுங்கள், மன்னருக்கு வந்து இளவரசர் பிறந்திருக்கிறார் அப்படின்னு தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
அதுக்கப்புறம் தான். ம்.
அது இல்லை, ராஜா வந்து இல்லை, இவன் திறமை இல்லாதவனாக வருவான், இவன்கிட்ட நாட்டுக்கு கெட்ட பேரை வாங்கி கொடுத்துருவான், மக்களை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு வீரம் இல்லாத அவனாக இருப்பாங்கும்போது அப்படின்னா அந்த குழந்தையை வெட்டி கொன்று விடுங்கள்னு சொல்லி அந்த இவங்ககிட்ட காவலர்கள்ட்ட கொடுத்து கொண்டு போய் வெட்டி கொண்டு வருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் சொல்கிறது வந்து மதுரை வீரனுங்கிற ஒரு கதை வரும், அது ஹிஸ்ட்ரி.
Okay sir.
அந்த படத்தை பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற விஷயம் அதில் அப்படியே நடக்கும். ராஜா தன்னுடைய குழந்தையை இவர் வந்து ராஜதண்டனை அடைந்து அந்த குழந்தை சாவான் அப்படின்னு ஒன்று வெட்டி கொண்டுருங்க காட்டுக்கு போய் அப்படின்னு சொல்கிற, அதுதான் அந்த கதை. ஸோ ராஜாக்கள் எல்லாம் தன்னுடைய பிள்ளையை பற்றி கவலைப்படல, நாட்டை பற்றி கவலைப்பட்டாங்க, நாட்டு மக்களை பற்றி கவலைப்பட்டாங்க.
நாட்டை பத்தி கவலைப்படுறேன்.
தனக்கு பின்னால் வர்றவன் இவங்களெல்லாம் காப்பாற்றுவானா அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் இன்றைக்கி ஜனநாயக ஆட்சியில் என்ன வந்துருச்சுன்னா, தனக்கு பிள்ளையாக பிறந்த ஒரே குவாலிஃபிகேஷன் இருந்தால் போதும், அவன் நல்லவனா கெட்டவனா, நாட்டை ஆளுவானா கட்சி ஆளுவானா அப்படிங்கிறத யாருமே பார்க்குறது இல்லை. அப்படி இதுதான் உதயநிதி நான் கேட்குறேன். ஸ்டாலின் நாட்டுக்கு வந்து ஒரு முதலமைச்சரை கொடுக்க போகிறீங்கன்னா அவருக்கு திறமை உள்ளவராக நல்ல மனிதராக அதெல்லாம் பார்த்துட்டு தான் நீங்கள் கொடுக்கணும். உங்களுக்கு மகனாக பிறந்த ஒரே காரணத்துக்காக நீங்கள் அவங்கள வாரிசாக கொடுத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்முடைய தமிழ் இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா மனுநீதி சோழன் எல்லாம் தன்னுடைய மகன் வந்து ஒரு சின்ன ஆக்சிடெண்ட், அது ஆக்சிடெண்ட்டுக்கு இப்போல்லாம் என்ன பனிஷ்மெண்ட்? வெறும் ஃபைனு. உயிர் போயிடுச்சுன்னு வைங்க, கோர்ட்டில் போட்டு இது பண்ணிவிட்டு பணத்தை கட்டிட்டு வந்துடுவோம்.
வெளில வந்துடுவேன்.
ஆனால் அன்னைக்கு மனுநீதி சோழன் வந்து கன்று குட்டியை தன்னுடைய சொந்த பையன் ஏற்றுனான்னு அவனுக்கு மரண அதே தேரில் ஏற்றி தன்னுடைய வாரிசையை கொல்ல சொன்னான்.
மரண தண்டனையே தீரும்.
அப்படி வாழ்ந்த அப்படி இருந்த ஒரு தமிழ்நாடு, இந்த தமிழ்நாடு அரசியல் வந்து எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக போச்சு அப்படிங்கிறதுக்கு இது இவங்களுக்கெல்லாம் வந்து இது கொடுக்குறது ஒரு உதாரணம். அதுக்குள்ளே அடுத்த வாரிசையும் தேர்ந்தெடுத்துட்டாங்க. இன்பநிதி இன்பநிதினு கோஷம் போடுறாங்க. துரைமுருகன் போல மிகச்சிறந்த சீனியர் மந்திரிங்கள்லாம் இன்பநிதியும் முதலமைச்சராக பார்த்து விட்டு தான் என் உயிர் பிரிய வேண்டும்ங்கிற அளவுக்கு கீழ்த்தரமாக போயிட்டு இருக்காங்க. நல்ல வாரிசுகளாக இருந்தால் நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். நேரு வந்து இந்திரா காந்தியை வாரிசு அரசியலுக்கு கொடுத்தார். இந்திரா காந்தியால் தான் கிரீன் ரெவல்யூஷனே வந்து விவசாய இதெல்லாம் அதாகி உணவுப் பொருட்கள்லாம் தட்டுப்பாடு இருந்ததெல்லாம் 5 ஆண்டு திட்டத்தை போட்டு மிகச்சிறந்த முறையில் ரைஸ் ப்ரொடக்ஷன் இதெல்லாம் வந்து உணவு உற்பத்தியில் வந்து முதல் நிலைமைக்கு கொண்டு வந்தார்.
எக்ஸாக்ட்லி.
இந்தியா பாகிஸ்தான் வாரிலெல்லாம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். அப்படி ஒரு நல்ல வாரிசை இந்த நாட்டுக்கு தலைவர்கள் கொடுத்தால் நம்ம மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளலாம். இப்போதே பல சர்ச்சைகள், இப்போதே பல இது ரெட் ஜெயண்ட்டுன்னு வச்சுக்கிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்கள பிழைக்க விட மாட்டேங்கிறாங்க. சினிமா துறையை ஸ்தம்பிச்சு போயிருக்கு. தியேட்டருங்களெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு மற்ற படங்களெல்லாம் ரிலீஸ் ஆக விட மாட்டேங்கிறாங்க. நீங்கள் தான் அரசியலை வியாபாரம் ஆக்கிட்டீங்க. உங்கள் பிடிஆர் சொல்கிறாரு 30,000 கோடி 2 வருஷத்தில் நீங்களும் சபரீசனும் சம்பாதிச்சிட்டீங்கன்னு சொல்கிறாரு.
சமாளிச்சிருக்கீங்க.
அப்போ உங்களுக்கு அரசியல் ஒரு தொழில். அப்போ இருக்கும்போது நீங்கள் சினிமாவுக்கு வந்து அதில் வரக்கூடிய வருமானத்தையும் கெடுக்கணுமா? அதில் சினிமா எத்தனை பேர் சினிமாவை நம்பி இருக்காங்க? தயாரிப்பாளர் மட்டுமா, நடிகர் மட்டுமா, டைரக்டர் மட்டுமா, எத்தனை டெக்னீஷியன், எத்தனை சினிமா தொழிலாளர்கள் அதை நம்பி இருக்காங்க.
லேமேன்லேருந்து இல்லை சார். ஆமா.
டிஸ்ட்ரிபியூட்டர்னு ஒரு கூட்டம் இருந்தது. அந்த கூட்டமே ரெட் ஜெயண்ட் வந்ததில் காணாமல் போச்சு.
காணோம்.
அவங்க தான் படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. இவங்க ஒரு ஆள் மோனோபொலி வச்சுக்கிட்டு அதையும் இதாகிட்டு அதில் எவ்வளோ கிடச்சிடும்? சினிமாவில் 100 படம் போட்டால் 10 படம் தான் ஓடு, மீதி 90 படம் ஃபெயில் ஆகுது.
தயாரிப்பாளர்கள் பூரா நஷ்டத்தை அடைகிறாங்க. இந்த 10 படத்தில் எவ்வளோ சம்பாதிச்சிட முடியும்னு நினைக்கிறேன்? 10 கோடி சம்பாதிப்பீங்களா? இல்லை 20? நீங்கள் 30,000 கோடி சம்பாதிக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பொருட்டா? மற்றவங்க பொழப்புலையும் போய் மண்ணள்ளி போடுறாங்க. அப்போ அதிலேயே ஒரு மனிதனை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், நல்ல மனிதனா மோசமானவராங்கிறதெல்லாம் அதில் தெரிஞ்சுக்கலாம். பொது நலத்தில் வந்து கொஞ்சமாச்சும் அக்கறை இருக்கணும்.
ம்.
அது இல்லாமல் இப்போ முன்னாடி அவங்க சினிமாவில் வெட்டரன்னெல்லாம் இருந்தாங்க. எம்ஜிஆர் இருந்தாருன்னா அவர் படம் ஒரு படம் நஷ்டமாயிட்டா இப்போ ப்ரொடியூசரை கூப்பிட்டு சொல்லிடுவார், அந்த விநியோகஸ்தர்களுக்கு அதே படத்தை என் அடுத்த படத்தை அதே விநியோகஸ்தருக்கு கொடுங்க, தியேட்டர் வந்து சரியாக ஓடலைன்னா அதே தியேட்டர்லேயும் அடுத்த படத்தை கொடுங்க.
ஆமாம் சார். கண்டிப்பா.
ஸோ தன்னை மட்டும் கவலைப்படல சினிமா உலகம் அன்னைக்கு. டைரக்டரை பற்றி கவலைப்பட்டாங்க, நஷ்டப்பட்ட விநியோகஸ்தரை பற்றி கவலைப்பட்டாங்க.
அதனால தான் சார் ரொம்ப நாள் வந்து அந்த மாதிரியான பேர் எடுத்தவங்க அவங்கெல்லாம் வந்து அவருக்கு வந்து அவ்வளோ பேர் இருக்கிறதுக்கான காரணமே அதுதானே சார்.
அதான்
அவரை பத்தி யோசிக்காம எல்லார பத்தியும் யோசிச்சதுனால தானே சார்.
யோசிச்சதுனால அப்படி இருந்த ஒரு திரையுலகம் இன்னைக்கு தான் வாழ்ந்தால் போதும் அப்படிங்கிறதுல இன்னொரு முக்கியமானது என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, முன்ன இந்தியா பூரா எடுத்திங்கன்னா ஊழல் பண்ணுற அரசியல்வாதி நிறையா இருப்பாங்க. ஆனால் அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, சுவிஸ் பேங்க்கில் போய் போடுவாங்க, பினாமி பேரில் சொத்து வாங்கி போடுவாங்க, அப்படித்தான்.
ம்.
ஆனால் இவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கும் அரசியல்வாதிகளுக்கு வழிகாட்டுறாங்க. எப்படின்னா, ஊழலில் சம்பாதிச்ச பணத்தை பிஸ்னஸில் போட்டு அதை பல மடங்கு அதிகமாக்குறாங்க. மருமகனை வச்சுக்கிட்டு ரியல் எஸ்டேட்டு உங்களுக்கு ஜி ஸ்கொயர் வந்து கம்பெனி, பையனை வச்சுக்கிட்டு ரெஜென்ட்டுன்னு ஒரு கம்பெனி. இப்படி இன்வெஸ்ட்மெண்ட்டுகளை பூரா கொள்ளையடிக்கிற பணத்தை தொழிலில் போட்டு அதை பல மடங்கு பெருசாக்குறாங்க. வெளிநாடுகளில் கம்பெனி, annamalai சொன்னார் நோபல் ஸ்டீல் ப்ரைவேட் லிமிடெட்னு, ஜார்ஜ் பேங்க்குன்னு சொல்லி லண்டனில் பேங்க்கே வச்சுருக்காங்க. ஸோ கொள்ளையடிக்கிற பணத்தை அந்த பேங்க்கில் போய் முதலீடாக போட்டு அதை வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கார்பரேட்டு பணக்காரங்களுக்கு லோனாக கொடுக்குறது.
ம்.
அப்போ ஊழல் பணத்தை வந்து அப்படியே பிஸ்னஸ் ஆக்கி பண்ணுறது. வெளிநாடுக்கு போனால் இது வந்து உடம்பு சரியில்லாமல் போனால் கூட நாங்கள் முதலீடை ஈர்க்கிறதுக்காக போகிறோங்கிறாங்க.
ஒயிட் மணியா கன்வெர்ட் பண்றாங்க. ஈர்க்கப்படும்
அங்கே போய் இந்த ஊழல் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இப்படி ஒரு புது யுகத்தை, அரசியலில் ஒரு புது யுகத்தை அவங்க உருவாக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடோட அரசியல் வந்து மற்ற மாநிலத்து அரசியலை விட மிக மோசமாக போய்கிட்டு இருக்குது. துணை முதலமைச்சருங்கிறவர் வந்தாலும் இதில் எந்த மாற்றமும் வரப்போவதில்லை, இதே தான் தொடரப்போகுது. அதனால் அவர் வந்தாலும் அவர் திறமையாக இல்லைங்கிறத பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேணாம். இப்போ என்ன ஆட்சி போகுதோ அதில் தான் போகும்.
சார்.
சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு போயிருக்கு, அதே தான் தொடரும்.
இப்போ நீங்க வந்து ஒரு முன்னாள் ஒரு போலீஸ் அதிகாரியா இருந்திருக்கீங்கல்ல சார். இப்போ 65 ஐஏஎஸ் அதிகாரிகளை இங்க மாத்திருக்காங்க. எந்த மாதிரியான ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்றதுக்காக அந்த 65 ஐஏஎஸ் அதிகாரி, இதுக்கு முன்னாடி கூட ஒரு 50 பேர் அந்த மாதிரி மாத்திருப்பாங்க சார் மேக்ஸிமம். பட் இந்த வாட்டி 65 ஐஏஎஸ் அதிகாரிகளை மொத்தமாக மாத்திருக்கும் போது அது எந்த மாதிரியான ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணும்? அதுவும் ஆம்ஸ்ட்ராங் அவரோட கொலை வழக்குக்கு அப்புறம் இந்த மாதிரியான ஒரு டிசிஷன் எடுத்தது எந்த மாதிரியான ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணும் சார்?
ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் ஐஏஎஸ் ஆஃபீஸர்களுக்கும் சம்மந்தம் இல்லை.
ம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலைங்கிறது ஒரு குற்றம்.
அது ஐபிஎஸ் ஆஃபீஸருங்களை தான் மாற்றுவாங்க. கமிஷனரை மாற்றினது, இதை மாற்றினது, அது ஐஏஎஸ் ஆஃபீஸருங்களை நிர்வாக ரீதியாக மாற்றுவாங்க.
ம்.
அவங்களுக்கெல்லாம் வெளியில் பெருசாக என்ன தெரியும், ஆஹா நிர்வாகத்தை சரி செய்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது.
ம்.
டெய்லி ஐஏஎஸ் ஆஃபீஸருங்கள்ட்டேருந்து ரெக்கமெண்டேஷன் முதலமைச்சருக்கு வந்துக்கிட்டு இருக்கும். எனக்கு அந்த துறையில் கொடுங்க, எனக்கு இந்த துறை கொடுங்க, எனக்கு கலெக்டர் கொடுங்க. ஓ டெய்லி அவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா udhiyanidhi stalin தான்ப்பா இவங்க ரெண்டு பேத்துக்கு கலெக்டராக போடணும், எனக்கு வேண்டியவங்க. இவங்க இதில் அப்படி தான் நிர்வாகம் நடக்கும். எம்ஜிஆர் இதுலேயோ இல்லை ஜெயலலிதா இதுலேயோ அப்படி நடந்ததில்லை. ஜெயலலிதா மேலே 1008 ஊழல் குற்றச்சாட்டை நீங்கள் சொல்லலாம், ஆனால் நிர்வாக ரீதியாக அவங்க கரெக்டாக பண்ணுவாங்க. ஸோ இவங்க இதில் இவர் இதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா ரெக்கமெண்டேஷனாக வரும். அவங்க குடும்ப உறுப்பினர் சபரீசன்ட்டிருந்து 4 ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவங்கள கலெக்டருக்கு தான் நிறைய ரெக்கமெண்டேஷன் வரும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு துறைகளுக்கும் செக்ரட்டரி இதெல்லாம் வரும். இதுக்காகத்தான் இவங்க வந்து ரெக்கமெண்டேஷனுக்கு தான் போடுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆமாம் ஆமாம், ஒருத்தர் ஷஃபில் பண்ணும்போது அவருக்கு பதிலாக இன்னொருத்தரை போடணும், இந்த மாதிரி வரும்.
65 பேரா சார்? 65 பேரையா சார்?
நிர்வாக ரீதியாக அவங்க அப்படி மாற்ற மாட்டாங்க. இவங்களுடைய இது எனக்கு தெரியும்.
அதுதான் சார்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா நிர்வாக ரீதியாக நிர்வாகம் நல்லா இருக்கணும், நல்லா மாற்ற மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா 96லேருந்து 2001லாம் நான் வந்து இப்போ காவல்துறையில் இருந்தேன்.
ம்.
அப்போ கமிஷனர் வந்து karunanidhi அவர்கள் வீட்டுக்கு போயிடுவார், மாடிக்கு கோபாலபுரம். காலையில் எவரி டே வந்து ஒரு அட்டண்டன்ஸ் கொடுத்துருவார்.
ஓகே.
அட்டண்டன்ஸை முடிச்சுட்டு அவர் மேலேருந்து கீழே இறங்கி வரும்போது கீழே உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் காத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொருத்தரையும் ரெக்கமெண்டேஷன் ஸ்லிப்பு கொடுப்பாங்க. இன்ஸ்பெக்டர் மாற்றுறது, எஸ்ஐயை மாற்றுறது. ஒரு நாளைக்கு அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே சாயங்காலம் 6 மணிக்குள்ளே அவர் போட்டுருவார். இதுதான் அவருக்கு முக்கால்வாசி பெரிய வேலையாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ ரெக்கமெண்டேஷன் வரும். அந்த ரெக்கமெண்டேஷனில் பணம் கொடுத்து நிறைய ரெக்கமெண்டேஷன் வரும். இப்படித்தான் நிர்வாகம் நடந்துக்கிட்டு இருந்து. நீங்கள் சொன்ன 62ன்னு கேட்குறீங்களே, இது 2-3 மாதமாக அந்த ரெக்கமெண்டேஷன்லாம் மொத்தமாக வந்துக்கிட்டே இருக்கும். எடுத்து வச்சு டிரான்ஸ்ஃபர் போடும்போது போடலாம்னு சொல்லி டிரான்ஸ்ஃபர் போடும்போது போட்டுருவாங்க. ஓ நீங்கள் திறமையான ஆளை வந்து ஐஏஎஸ்ஸாக போடு, கலெக்டராக போடு, அப்படிலாம் அவங்க போடவே மாட்டாங்க.
ம். இல்லை சார், 65 ஐஏஎஸ் அதிகாரி நமக்கும் வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும்ல சார், மக்களுக்கும். இதை நான் 65 ஓ நல்ல ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணும் அப்படின்ற மாதிரியான ஒரு
அதெல்லாம் நல்லதெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. நீங்கள் ராதாகிருஷ்ணன் இருந்தார், கார்பரேஷன் கமிஷனராக ராதாகிருஷ்ணன் இருந்தார், மிக திறமையான அதிகாரி.
தெரியும் சார்.
ஜெயலலிதா அவர்கள் கிரைசிஸ் பீரியட்லாம் அவர் தான் யூஸ் பண்ணுவாங்க. நல்ல பேர் வாங்கினவர். அவர் தூக்கிட்டாங்க. அப்போ திறமையான அதிகாரியை தூக்கிட்டு இப்போ புதுசாக போட்டது அவரை விட திறமையான அதிகாரின்னு எடுத்துக்க முடியுமா? அது கிடையாது. நல்ல திறமையான அதிகாரியெல்லாம் உங்களுக்கு பொருட்டு இல்லை. அதே ராதாகிருஷ்ணன்ட்ட அண்ணா நகர் டவர் பார்க்குக்கு ஃபங்க்ஷனுக்கு வர்றாரு.
ம்.
அவன் திமுக காரன் போய் லஞ்சம் கேட்குறான். ஐஏஎஸ் ஆஃபீஸர்கிட்ட 3000 ரூபா கொடுங்கங்கிறான். எதுக்குப்பா 3000 ரூபா? எங்கள் எம்எல்ஏ வாங்க சொன்னார், எங்கள் ஏரியாவில் யார் வந்து மீட்டிங் நடத்தினாலும் எங்களுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்கிட்டே போய் கேட்குறான். அதெல்லாம் இதில் ஊடகங்களில் நிறையா வந்திருந்தது. ஸோ இப்படித்தான் இவர்கள் நிர்வாகம். ஒரு நல்ல கலெக்டர் போட்டாங்கங்கிறதெல்லாம் இருக்காது. யார் உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் பரிந்துரை வந்ததோ, எம்ஜிஆர் போட்டாருன்னா எப்படி போட்டாருன்னா, எம்ஜிஆர் போட்டது நான் அப்போவே பல இதில் சொல்லியிருக்கேன்.
ஆமா சார்.
நான் பார்த்ததில் அவர் நான் பல இதில் சொல்லியிருக்கேன். அதாவது அப்படித்தான் ஒரு நிர்வாகம் இருக்கணும். ஏன்னா அவர் டிரான்ஸ்ஃபர் போடவே மாட்டார், எம்ஜிஆர் போடவே மாட்டார். ஒரே ஒரு ஆஃபீஸரை அவர் போடுவார், தலைமை பதவி சீஃப் செக்ரட்டரியாக அவர் போடுவார். சீஃப் செக்ரட்டரியாக அவர் போடுவார்.
ஓகே.
சீஃப் செக்ரட்டரியை போட்டு கூப்பிட்டு என்ன சொல்லுவார், உங்களை நான் போட்டேன், உங்கள் பர்சனல் ஃபைலெல்லாம் பார்த்து இந்த ஊழல் செய்யாதவர் திறமையானவர்களை வச்சு போட்டேன், இனி உங்களுக்கு கீழே இருக்கும் அதிகாரியை நான் போட மாட்டேன், ஏன்னா எனக்கு தெரியாது, நீங்கள் தான் அவங்கள வந்து பரிந்துரை பண்ணணும் அப்படின்னா.
ம். பார்க்கணும்.
அப்போ கலெக்டர் வந்து அப்போ பார்த்தீங்கன்னா 30 30 30 32 மாவட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கலெக்டரை பூரா சீஃப் செக்ரட்டரி தான் உங்களுக்கு லிஸ்ட்டு கொடுக்கணும். ஏன்னா அவருக்கு தான் தெரியும் இந்த மாவட்டம் எப்படிப்பட்ட மாவட்டம், இந்த ஐஏஎஸ் அதிகாரி எப்படிப்பட்ட ஐஏஎஸ்.
ம். ம்.
இப்போ ஒரு பஞ்சாப் ஒரு ஆஃபீஸர் இருந்தார், ஐஏஎஸ், அவர் கார்பரேஷன் கமிஷனராக கூட இருந்தார்.
ம்.
அவர் ரொம்ப இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நீர்த்தேக்கங்கள் எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணுறது, வடிகால் வாய்க்காலெல்லாம் கொண்டு இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உள்ளது. அப்போ நீங்கள் அவரை எங்கே போடணும்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, எங்கே நீர் வரத்து கம்மியாக இருக்கோ, எங்கே வந்து வறட்சி அதிகமாக இருக்கோ அந்த மாவட்டத்துக்கு நீங்கள் அவரை தூக்கி போடணும். அப்போ அதான் அவர் என்ன பண்ணுவார், அந்த எந்த அவருக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் புது நீர்த்தேக்கங்களை எப்படி உருவாக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவர் கொண்டு வர்றார்.
கிரியேட்டிவிட்டியை கிரியேட் பண்ணி பாப்பாரு.
அதே மாதிரி நீங்கள் போலீஸில் போட்டிங்கன்னா ரவுடிஸ் அதிகம் இருக்காங்க. இப்போ நார்த்து சென்னையில் தான் ரவுடிங்கள் இதெல்லாம் அதிகம், இப்போ ஆம்ஸ்ட்ராங் இதெல்லாம் அங்கே தான் நடந்தது.
ஆமா சார்.
அப்போ அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கோ அந்த இதுக்கோ போடும்போது நீங்கள் ஒரு ரவுடி ஆஃபீஸர், ரவுடி ஆஃபீஸர்னா அப்படின்னா வந்த உடனே அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, போலீஸ் ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் இப்போ காவல் இதில் மெடிசனில் வந்து இதுன்னு இருக்காங்கல்ல ஸ்பெஷலிஸ்ட், அதே மாதிரி காவல்துறையிலும் ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க.
ம். ம்.
அது எப்படின்னு கேட்டிங்கன்னா லா அண்ட் ஆர்டர் ஸ்பெஷலிஸ்ட்.
ஓகே.
அவங்களால போய் க்ரைம்லலாம் ஒன்றுமே பண்ண முடியாது. க்ரைம் ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க, இன்டெலிஜென்ஸ் ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு இருக்காங்க, இன்டெலிஜென்ஸ் உளவுத்துறை.
ம்.
ஸோ இந்த உளவுத்துறையால் போய் நீங்கள் லா அண்ட் ஆர்டரில் போட்டிங்கன்னா அவர் ஃபெயில் ஆயிடுவார். லா அண்ட் ஆர்டர் தூக்கி உளவுத்துறையில் போட்டிங்கன்னா அவர் ஃபெயில் ஆயிடுவார். ஸோ அப்போ right man for the right job, அதை வந்து யார் பண்ணுவானா, அனலைஸ் யார் பண்ணுவானா, அந்த ஐபிஎஸ்சில் அனுபவம் வாய்ந்த டிஜிபியாக இருக்கிறவங்க, கமிஷனராக இருக்கிறவங்க, அவங்க தான் அதை அனலைஸ் பண்ணி பண்ணுவாங்க.
அனலைஸ் பண்ணி அவர் போடணும்.
நீங்கள் உங்கள் இதை கூட்டிகிட்டு என் ஒய்ஃபு சொன்னால் அந்த ரெண்டு பேரும் இன்ஸ்பெக்டராக போடுங்கன்னு சொன்னால், ராயப்பேட்டையில் இது ராயபுரத்தில் கொண்டு போய் ஒரு டம்மி இன்ஸ்பெக்டரை போட்டால் ரவுடிசம் கூடுமா கூடாதா? அப்போ இந்த வெள்ளதுரைன்னு ஒருத்தன் அவரெல்லாம் என்கவுண்டர் பண்ணாலும் ரவுடி இடமா அங்கே தூக்கி போட்டுருவாங்க. பொன்மாணிக்கவேலு அடிப்பார், ஷூட்டிங் தான் யார் பார்த்தாலும். அவர் என்ன பண்ணுவாங்க, ரைட்டு நார்த்து சென்னைக்கு அவரை இதாக போடுங்க, ஜாயின்ட் கமிஷனராக போடுங்க அப்படின்னு கொண்டு வருவாங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி அதெல்லாம் இவங்க செலக்ட் பண்ணி சரியாக போடுறது தவறிட்டாங்க. மற்ற அப்பெல்லாம் அப்படி இருந்ததுக்கு காரணம் அதுதான். அதிகாரிகள் கையில் கொடுத்துருங்க, லஞ்சம் வரக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும், அங்கே போயிட்டு நீங்கள் பக்காவாக கரப்ட் இன்ஸ்பெக்டரில் போய் போட்டிங்கன்னா அவன் இது பண்ண ஆரம்பிச்சிடும். அங்கே வந்து பணமே வாங்காமல் சில பேர் இருக்காங்க.
காவல்துறையில் நீங்கள் லஞ்சம் காவல்துறையில் தான் இதாக இருக்குன்னு சொல்கிறீங்களே, லஞ்சமே வாங்காத காவல்துறை அதிகாரிகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே.
அந்த மாதிரி ஆளை தூக்கி லஞ்சம் எங்கே அதிகம் இருக்கோ அங்கே அங்கே தூக்கி போடுங்க. இதுதானே இப்போ லாண்ட் ஆர்டர் ஃபெயிலியராக காரணம் இதுதான். விஜயகுமார் வந்து கமிஷனராக போட்டாங்க, ஐபிஎஸ்ஸை வீரப்பண்ணதில் இது பண்ணவர்.
ஆமா.
அவர் இவங்க தெரிஞ்சு தான் போட்டாங்க ஜெயலலிதா.
ம்.
நிறைய கூலிப்படை வந்துருச்சுன்னு இப்போ இது இருக்குது, ஒரு டாக் இருக்குது. அவங்கள வந்து நீங்கள் தான் டீல் பண்ணணும் அப்படின்னு போட்டோடனே ஃபஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் மீட்டிங் போட்டார். எல்லா ஆஃபீஸரும் வந்தாங்க. எல்லா இன்ஸ்பெக்டர், போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர்லாம் வச்சுட்டு என்ன சொன்னாருன்னா, உன் ஏரியாவில் ஒரு ரவுடி தான் இருக்கணும், அது நீயாக தான் இருக்கணும்னாங்க. வேறு ரவுடியே இருக்கக்கூடாது. இதுதான் கான்செப்ட். லாண்ட் ஆர்டர்னா என்ன, இதுதான்.
ஓகே.
அப்போ அந்த இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுவாங்க, கமிஷனர் சொல்லிட்டாரு, அடின்னு ரவுடிகளை பூரா அடித்து என்கவுண்டர் வேணுமா அடி, 11 என்கவுண்டர் போட்டாங்க.
அந்த அதிகாரம் இருந்தா தானே சார் அவங்களாலையும் வந்து
அதுதான் கமிஷனர்னா உங்களுக்கு எல்லா அதிகாரமும் இருக்குல்ல.
அதான் சார்.
ஆமாம், இவங்க அங்கே கூட்டிகிட்டு கொண்டு போய் ஒரு அமைதியானால ஒரு புத்த மதத்தை சேர்ந்தவரை கொண்டு போய் லாண்ட் ஆர்டரில் கமிஷனராக போட்டிங்கன்னா சுடவே மாட்டார், இதுலேயும் அடிக்க மாட்டார்.
ம்.
அப்புறம் எங்கே லாண்ட் ஆர்டர் என்ன ஆகும்? அங்கே ஆளை பார்த்து தானே நீங்கள் போடணும். காவல்துறையில் நிறையா வகைகள் இருக்காங்க, அவங்களெல்லாம் பிரித்து தான் போடணும்.
ஓகே.
அதனால தான் இந்த லாண்ட் ஆர்டர் இதெல்லாம் சரியாக இருந்தது. ஐஏஎஸ் நிர்வாகமும் அப்படி தான், திறமைசாலிகளை போடணும். திறமைசாலிகளை போட்டால் தான் அவங்க அந்த துறையில் திறமையானவங்க கரெக்டாக போய் பண்ணுவாங்க. இதுதான் எல்லா நிர்வாகமும் கெட்டதுக்கு காரணம். அது அவங்க இதில் இருக்க ஜெயலலிதா அவங்கெல்லாம் வந்து காவல்துறையில் யாரையுமே தலையிட விட மாட்டாங்க. சசிகலா எல்லார்ட்டையும் லஞ்சம் வாங்குவாங்க, காவல்துறை ஏதோ வாயை திறக்க மாட்டாங்க. ஏன்னா ஜெயலலிதா சொல்லுவாங்க, கிட்டக்க வந்தோன்னா தொலைச்சிருவாங்க. மந்திரிங்க எவனாச்சும் பேசுனா மறுநாளே மந்திரி விட்டு தூக்கிடுவாங்க. ஏன்னா அப்போ தானே நிர்வாகம் நல்லா இருக்கும்.
ஆமா சார், உண்மையாவே.
இப்போ அந்த நிர்வாகம் சீரழிகிறதுக்கு காரணம் இவங்களுடைய டாமினேஷன் அதில் இல்லை. ஈவன் கருணாநிதி அவர்கள் கூட நல்ல அதிகாரிகளை போட்டாருன்னா இல்லை. அதனால தான் நீங்கள் வந்து நேஷ்னல் கிரைம் ரெக்கார்ட் பீரோ ஒவ்வொரு வருஷமும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுப்பான். இந்தியா பூரா குற்றங்கள் கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா, அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை எடுத்து நீங்கள் பார்த்து இந்த மாநிலத்தில் நிர்வாகம் எப்படி நடக்குது, போலீஸ் நிர்வாகங்கிறத புரிஞ்சுக்கணும்.
சார்.
2001லேருந்து 2006 வரை நீங்கள் NCRB national crime record bureau பார்த்தீங்கன்னா குற்றங்கள் குறைஞ்சிருக்கும்.
ம்.
2006லேருந்து 2011 வரை குற்றங்கள் கூடியிருக்கும். 11க்கு அப்புறம் 16 வரை குற்றங்கள் குறைஞ்சிருக்கும். அதை பீரியடை பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா பீரியட்லாம் குற்றம் குறையும், கருணாநிதி பீரியட் குற்றம் கூடும். இப்படி தான் நீங்கள் பார்க்கணும். அப்போ குற்றம் குறையிறதுக்கு என்ன காரணம், அவங்க எடுத்த நடவடிக்கை என்ன, குற்றம் கூடுறதுக்கு என்ன காரணம், என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அப்படிங்கிற அனலைஸ் பண்ணிங்கன்னா அரசியல்வாதிகள் எப்படி ஆட்சி செய்கிறார்கள் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கும்.
அப்படின்றது நமக்கு இப்போ இந்த விஷயங்கள் நடும்போது நிதி ஆயோக் அது வந்து எப்படி இப்போ பேசப்படுது அப்படின்னா, எதுக்கு இவர் தொடர்ந்து நம்மளோட முதலமைச்சர் தொடர்ந்து அதை புறக்கணிச்சுக்கிட்டே வராரே சார்? ஏன்னா அவங்க ரீசன் வந்து அவர் சொல்றதுக்கான காரணம் தமிழ்நாடுன்ற பேர் அதுல இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் சொல்றாரு.
அதான் இவங்க அரசியல் வித்தியாசங்களை வந்து இதில் காமிக்கிறாங்க. எப்போவுமே நீங்கள் ஆட்சிக்கு வந்துட்டீங்கன்னா மத்திய அரசாங்கத்தை பகைச்சிக்க கூடாது. ஏன்னா நிதி சம்பந்தமான பல இது அதிகாரங்கள் அவங்களுக்கு தான் இருக்குது. திடீர்னு ஒரு கலாமிட்டி வந்துருச்சு, பூகம்பம் வந்துருச்சு, சுனாமி வந்துருச்சு, வெள்ளம் வந்துருச்சுன்னா நிதி உதவி மத்திய அமைச்சரிலிருந்து தான் கேட்கணும். அப்போ எப்போவுமே நல்ல முதலமைச்சர்கள், நல்ல நிர்வாகத்தில் இருக்கிறவங்க ஆட்சிக்கு வந்தோன்னே பயப்படணும். மத்திய அரசு யாராக இருந்தாலும் அவங்ககிட்ட பகைச்சிக்க கூடாது, நம்ம நம்ம இது வந்து பாதிக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
நீங்கள் அந்த பொறுப்பு உங்களுக்கு இல்லையே, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வந்தோடனே கிண்டல் அடிக்கிறீங்க மத்திய அரசு, ஒன்றிய அரசு அப்படிங்கிறீங்க. பிரைம் மினிஸ்டரை வச்சுக்கிட்டே ஒன்றிய அரசு, பிரைம் மினிஸ்டர் அங்கேருந்து வந்தால் ட்விட்டரில் கோ பேக் modi அப்படின்னு போடுறீங்க.
modi.
அவரும் ஒரு மனிதர் தானே, அவருக்கும் ஒரு ஈகோ இருக்கும்ல.
ம்.
நீங்கள் இந்த மாதிரிலாம் கடுப்பேற்றுனீங்கன்னா அவங்களுக்கு உங்கள் மேலே கோபம் வந்தால் அந்த கோபம் எங்கே பிரதிபலிக்கும்? மக்களுக்கு செய்ய வேண்டிய இதுகள் எல்லாம் பிரதிபலிக்கும்.
நன்மைகள்ல தான் விதிக்கும்.
ஒரு மீட்டிங்கில் போயிட்டு என்ன கலந்துக்காமல் அதில் என்ன பெரியதாக நடந்துட போகுது? மீட்டிங்க்கு நீங்கள் ஒரு பேருக்காவது போய் அவர்கிட்ட ஒரு நல்ல உறவு வச்சுக்கணும்ல. இதுக்காகத்தான் நான் ஒவ்வொரு முதலமைச்சரும் என்னென்ன மாதிரி பண்ணாங்க. எம்ஜிஆருக்கு இந்திரா காந்திக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்தார். அதில் 76ல் அவர் தான் ஜெயித்தாங்க. Indira Gandhi ADMK alliance win sweep பண்ணாங்க.
ம்.
ஆனால் இவ அன்ஃபார்ச்சுனேட்லி 77ல் இங்கே ஆட்சி இந்திரா காந்தி தோற்று போயிடறாங்க.
ம்.
அதே எலெக்ஷனில் இந்திரா காந்தி எம்ஜிஆர் சேர்ந்து நிற்கிறாங்க. அதே எலெக்ஷனில் இங்கே ஆட்சி மாற்றம் வருது, இவங்க வர்றாரு மொரார்ஜி தேசாய். அவ்வளவு செல்வாக்கு இருந்த இந்திராவையே பகைச்சிக்கிட்டு மொரார்ஜி தேசாய்க்கு சப்போர்ட் பண்ணார் எம்ஜிஆர். அப்போ எம்ஜிஆர் எல்லாரும் என்ன நினச்சாங்க, பயந்தாங்கோழி இவர் கருணாநிதி மாதிரி எதிர்க்க மாட்டேங்கிறாரு.
ம்.
அப்போ எம்ஜிஆர்கிட்ட கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க, நான் என்னை பற்றி யோசிக்கலை, என் மக்களை பற்றி யோசிக்கிறேன், என்னுடைய தமிழ்நாட்டை பற்றி யோசிக்கிறேன்.
ம்.
நான் அவங்களோட ஒரு பிரதமராக வந்துட்டார், அவரை நான் பகைச்சிக்கிட்டா அது வந்து மக்களுடைய நலத்திட்டங்களை பாதிக்கும், அதனால தான் நான் மாற்றிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார்.
எக்ஸாக்ட்.
அதே இது 80ல் மறுபடியும் இந்திரா காந்தி வந்துட்டாங்க, இவர் பழி வாங்கினாங்க, டிஸ்மிஸ் பண்ணாங்க, இவர் திருப்பி ஜெயிச்சார். இருந்தாலும் அவர்கிட்ட போய் நல்ல ஒரு உறவை வச்சுக்கிட்டார். அதுக்காகத்தான் அவர் உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது அந்த அம்மாவே மனம் மாறி அவருக்கு அமெரிக்காவுக்கெல்லாம் அனுப்புனாங்க. ஒரு நல்ல முதலமைச்சர்னா மத்திய அரசாங்கத்தை நீங்கள் பகைச்சிக்க மாட்டாங்க.
ம்.
நவீன் பட்நாயக்கை பாருங்கள், நீங்கள் அவர் ஸ்வீப்பெல்லாம் பண்ணார், ஆனால் bjpக்கு எதிராக தான் நின்னார், ஆனால் bjpக்கு வந்து சப்போர்ட் பண்ணார்.
ம். ம். ஆமா சார். ம்.
இப்போ கூட பார்த்தீங்கன்னா அவர் தோற்று போனார், வேற ஒருத்தவங்க வந்தாங்க. அந்த பதவி ஏற்பு விழாவுக்கு அவருக்கு வருவாருன்னே நினைக்கல, முதல்ல போய் நின்னார்.
வந்து வந்தாரு சார். ஆமா.
ஸோ அந்த மாதிரி ஒரு பொறுப்புள்ள தலைவர்களாக இருக்கணும். நீங்கள் எதுக்கெடுத்தாலும் போராட்டம், பேசுகிறது, கிண்டல் அடிக்கிறது, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பண்ணிங்கன்னா பாதிக்கத்தான் செய்யும், கொடுக்காம தான் பண்ணுவாங்க. தமிழ்நாடு அப்படின்னு பேர் வரலன்னா உங்கள் மேலே உள்ள கோபம் அங்கே பிரதிபலிக்கும்ல, யாராக இருந்தாலும் அதை தான். அதுக்காக அவங்கள நான் குற்றம் சொல்கிறதுல விரும்பலை, அவங்க மேலே தப்பு இல்லை. இவர்கள் நீங்கள் அந்த மாதிரி நடந்துக்கிறீங்க. ஒரு கவர்னர் இருக்கார், ஒரு கவர்னருக்குன்னு ஒரு போஸ்ட்டுக்காச்சும் நீங்கள் மரியாதை கொடுக்கணும்ல. அவர் அங்கே கூப்பிடுறீங்க சட்டசபைக்கு, கூப்பிடும்போது அவர் என்ன சொல்கிறாரு, நான் பேசுகிறதுக்கு முன்னாடி நேஷ்னல் ஆந்தம் போடணும் கேட்டு, அது வந்து ப்ரோட்டோகால் அப்படி தான், நேஷ்னல் ஆந்தம், கவர்னர் பேசுகிறது, எண்டிங் வந்து நேஷ்னல் ஆந்தம். அதைத்தான் அவர் சொல்கிறாரு. நீங்கள் இதுலேயே போயிருக்கு, ரூல்ஸில் இருக்குது.
ம் ம்
ஆனால் என்ன பண்ணுறீங்க, வந்த உடனே அவருக்கு எதிராக தமிழ் தாய் வாழ்த்தை போடுறீங்க, அப்புறம் அவரை பேச வைக்கிறீங்க.
தமிழ் தாய் வாழ்த்து போடுறீங்க.
அப்போ ஒரு சின்ன விஷயம், சரி, அவர் உரை படிக்கிறாரு, அதில் வந்து அவர் ஜெய்ஹிந்துங்கிற வார்த்தையை சேர்க்கிறாரு. நீங்கள் இங்கே வரும்போது ஜெய்ஹிந்துங்கிற வார்த்தையை ரிமூவ் பண்ணுறீங்க. இதெல்லாம் என்ன ஒரு சிறுபிள்ளைத்தனம் இல்லையா? ஒரு முதலமைச்சராக ஒரு தலைமை பதவியில் இருக்கிறவங்க இப்படியெல்லாம் பிஹேவ் பண்ணுவாங்களா? ஒரு ஜெய்ஹிந்துங்கிற வார்த்தை என்ன சேர்த்துட்டா என்ன, உங்கள் தலையாக போயிரு. ஜெய்ஹிந்துங்கிற வார்த்தை கெட்ட வார்த்தையா, அன்பார்லிமெண்ட்ரி வேர்டா? இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் இவர்கள் பண்ணக்கூடிய முட்டாள்தனம் தான் இந்த மாதிரி இதில் பிரதிபலிக்குது. அதனால் இந்த கூட்டத்தில் கலந்துக்காததெல்லாம் வந்து முட்டாள்தனம். நீங்கள் வந்துக்கிட்டு நல்ல உறவை வளர்த்து கொள்ளுங்கள், யார் வந்தாலும் மத்தியில்.
ரொம்ப அழகா ஒவ்வொரு கேள்விக்கும் எங்களுக்கு ரொம்ப பொறுமையா பதில் சொன்னீங்க சார். இவ்வளோ நேரம் எங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.